திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்த பரவசம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனை அடையிறதுக்கான வழிய சொல்லியிருப்பார். அது என்னன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, நான் உண்மையானவன் இல்ல அப்படின்னு. இத இந்த பாடல்ல மட்டும் இல்ல, திருவாசகத்துல இருபத்தி எட்டு இடத்துல தன்னை பொய்யன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் அமைச்சரா இருந்தப்போ அரிமர்த்தன பாண்டியன் குதிரை வாங்க சொல்லி அவருக்கு பணத்தை கொடுத்திருப்பாரு. ஆனா அவரோ அந்த பணத்தை இறைப்பணி செய்யறதுக்காக செலவழிச்சிருப்பாரு. இதை அறிந்த அரசன் அவர்கிட்ட கேட்டப்போ அவரு ஆவணி மூலத்துல குதிரை வந்துரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரோட உள் மனசுக்குள்ள கடவுளே சொல்ற மாதிரி ஒரு உணர்வு தோன்றும். அதனால அவரும் இது கடவுளோட கூற்று அப்படின்னு நினைச்சு சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொன்ன நேரத்துல குதிரை வராததுனால அவரை எல்லாரும் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அவருக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கும். எல்லார போலவும் மாணிக்க வாசகரும் நம்ம சொன்னது பொய்தானோ அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவாரு. அந்த எண்ணத்தோட முதிர்ச்சியின் விளைவுதான் இப்படி இருபத்தெட்டு இடங்கள்ல தன்னை ஒரு பொய்யன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யானே பொய், அதாவது இந்த உடல் அப்படிங்கிறதும் பொய், அது அழிஞ்சு போகக்கூடியது. இந்த உடலும் உலக வாழ்வுமே அழிஞ்சு போகக்கூடியது. அதனால யானே பொய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என் நெஞ்சும் பொய். என் நெஞ்சத்துல வஞ்சம், பொய், பொறாமை, கோபம், அகங்காரம் இது மாதிரி மாயைகளால நிறைஞ்சிருக்கு. அப்போ என் நெஞ்சம் உண்மையானது இல்ல, அதுவும் பொய்யானதுதான். அதனால என் நெஞ்சும் பொய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என் அன்பும் பொய். நானும் என் உடம்பும் பொய்யானது, என்னோட நெஞ்சமும் பொய்யானது. அப்படின்னா என்னோட அன்பும் போலியானது தானே. ஆனா இப்படி பொய்யா இருக்க காரணம் நான் முற்பிறவில செஞ்ச வினைதான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழ்ற நம்ம அதையெல்லாம் பொய், இதெல்லாம் மாயை அப்படின்னு தெரிஞ்சு அதை பிழை அப்படின்னு நினைச்சு தவற உணர்ந்து இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்டா இறைவன் மன்னிச்சிடுவாரு அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் வினையேன் அழுதாள் உன்னை பெறலாமே அப்படின்னு பாடியிருப்பாரு.
நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பழமொழி இருக்கு, அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு. தாய் கூட முதல்ல அழுற பிள்ளைக்கு தான் பாலூட்டுவா. கடவுளும் ஒரு தாய் மாதிரிதான். ஒரே நேரத்துல எல்லா குழந்தைகளையும் பார்த்துக்க முடியாதுன்னு தான் கடவுள் தாய்களை படைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் குழந்தைக்கு பசியறிந்து பாலூட்டுற மாதிரி கடவுளும் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கிறாரு. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கூட உணவளிப்பவர் இறைவன். அவ்வளவு கருணையானவர் இறைவன். ஆனா நம்ம உலக பந்தங்கள்ல சிக்கி அவர் மேல ஆழமான பக்தி செலுத்தாம இருக்கோம். அத நினைச்சு அழுகிறாரு மாணிக்க வாசகர். நம்ம தவற்ற உணர்ந்து உண்மையா வருந்தினா அவர் நம்மள மன்னிச்சு அருள் செய்வாரு. அதனால நீ என்னோட குற்றங்களை எல்லாம் மன்னிச்சு என்னை சேர்த்துக்கொள் இறைவா அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. அதே மாதிரி வள்ளலாரும் அவ்வளவு அழகா ஒரு பாடல் பாடியிருப்பார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே அப்படின்னு பாடுறாரு. அதாவது இறைவனை இடைவிடாமல் ஆழ்ந்து சிந்தித்து அவரோட உண்மையை உணர்ந்து அந்த உணர்வுல உள்ளம் உருகி அன்பால நிறைஞ்சு அந்த அன்பின் மிகுதியால கண்ணீர் போல பெருகி உடல் முழுசும் நனைஞ்சு நனைஞ்சு அருளமுத அடையணும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. இதத்தான் மாணிக்க வாசகரும் யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து உருமாறே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இறைவனை மெய்யன்போட சரணடைஞ்சு மனம் கசிந்து உருகிறது தான் இறைவனை அடையிற வழி. அப்போ உண்மையான அன்பினாலேயே இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.